Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனுக்குரிய மகிமை. இன்றைய தியான வசனம் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். தியானம். புதிய ஏற்பாட்டின் காலத்திலே பிரதியட்சமாக நிறைவேறிய தேவனுடைய நியாய தீர்ப்பையும் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியவைகளையும் தியானத்திற்கு எடுத்துக்கொள்வோம். ஆதி அப்போஸ்தலரின் நாட்களிலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோப்பை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அது அன்றைய யூத மார்க்கத்தாருக்கு பிரியமாக இருந்ததால் பேதுருவையும் பிடித்து கடுங்காவலிலே வைத்தான். அவன் பேதுருவை வெளியே கொண்டு வர முன்குறித்த நாளுக்கு முதல் நாளிலே அற்புத விதமாக கர்த்தருடைய தூதன் பேதுருவை சிறைச்சாலைக்கு வெளியே கொண்டு வந்து விட்டான். குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து தீரு சீதோன் பட்டணத்தாருக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தார். அவன் புழு புழுத்து இறந்தான். ராஜாவானவன் நீதியையும் நியாயத்தையும் நடத்த நியமிக்கப்பட்டவன். ஆனால் ஏரோது ராஜாவோ ஜனங்களை பிரியப்படுத்தும்படிக்கு அநீதியையும் அநியாயத்தையும் நடத்துகின்றவனாக இருந்தான். இன்று தேவ சபைகளில் கூட சிலர் ஜனங்களை தக்க வைப்பதற்காக தேவ நீதியை நிறைவேற்றாமல் அநியாயங்களை சகித்து கொள்ள ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அது தேவ பிள்ளைகளுக்குரிய தெய்வீக சுபாவம் அல்ல. ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் கர்த்தருடையவைகள். பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள். கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள் என்று தேவ பக்தன் பாடியிருப்பதை பரிசுத்த வேதாகமத்திலே காணலாம். ஆனால் இன்று தேவனுடையவர்கள் என்று கூறும் சிலர் தேவனுக்குரிய மகிமையை செலுத்தாமல் ஜனங்களை கவர்ந்து கொள்வதற்காக மகிமையை தங்களுடையதாக்கிக் கொள்கின்றார்கள். பிரியமானவர்களே, காலம் தாமதித்தாலும் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு உண்டு. ஞானம் உள்ளவர்களோ கிருபையின் காலத்திலே மனம் திரும்பி தேவனுடைய பாதத்திலே தங்களை ஒப்புக் கொடுப்பார்கள். ஜெபம் செய்வோம். மகிமை நிறைந்த தேவனே, நியாய தீர்ப்பை குறித்து அசட்டை செய்து நீதியையும் நியாயத்தையும் நிறைவேற்றாமல் வாழாதபடிக்கு உமக்கு பயப்படுகின்ற பயம் என்னில் எப்போதும் இருப்பதாக இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.